Sheelu கிச்சன்லேருந்து இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வச்சு காமிக்க போகிறேன். நான் துபாயிலேருந்து வந்து ஒரு பத்து நாள் ஆச்சு. என்னால் அப்போ வீடியோ எடுக்க முடியலை. இப்போ தான் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன் சமையல் வீடியோ. இன்றைக்கி வந்து நான் சாலை மீன் கருவாடு பாருங்க, நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது அரிசி கழுகுன தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நான் ஒரு அஞ்சு பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஆளுக்கு சாப்பிட்ற மாதிரி குழம்பு பண்ணேன். ஒரு நூற்றம்பது சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, குழம்பு மிளகா பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். புளி நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸு, பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி, கொஞ்சம் பழைய புளி தான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு தாளித்து குழம்பு பண்ணுறதா எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். கடுகு போடுறேன். கடுகு பொரியட்டும் நல்லா. கடுகு பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெந்தயமும் நல்லா பொரியட்டும். இதில் வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு கட் கட்டி பூண்டு, ரொம்ப பூண்டு போடக்கூடாது, அப்புறம் வெள்ளைப்பூண்டு குழம்பு மாதிரி ஆயிரும் கருவாட்டு குழம்பு. இது நல்லா வதக்கிடுவோம், வாசம் வர முடிய. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் வெங்காயம் நல்லா வாசம் வர அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கிருச்சு. இந்த தக்காளி நறுக்கி வச்சதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். கருவாட்டில் உப்பு இருக்கும். கொஞ்சம் அது வதங்குறதுக்கு மட்டும் கல் உப்பு சேர்த்துருக்கேன். வதங்கட்டும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச மிளகா பொடியை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். கருவக்கூடாது. அடுப்பை லேசாக குறைச்சி வச்சுட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க மசாலாவை. இப்போ நம்ம எடுத்து வச்ச புளியை சேர்த்து விட்டுருவோம். கரைச்சி வச்சுருக்கேன் புளிங்க பாருங்கள். கொஞ்சம் கருப்பு புளினால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. இப்போ இது இப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கரலாம். தக்காளி வதங்குறப்ப உப்பு போட்டிருக்கோம். நல்லா குழம்பு பாருங்க கொதிச்சு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ இதில் வந்து இந்த பச்சை மிளகாயை சேர்த்து விட்ருவோம். இப்போ தான் சேர்க்கணும் பச்சை மிளகா, அப்போ தான் குழம்பு வாசமாக இருக்கும். அதேமாரி இந்த கருவாடியும் போட்டு விட்டுறலாம். சாலா கருவாடு நல்லா கழுவிட்டு கடைசியில் அரிசி கழுவின தண்ணியெலாம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க, நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மூடி போட்டுருவோம். குழம்பு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு பாருங்க. சுற்றி உப்பு போடணும், உப்பு இல்லை, கல் உப்பு தான் சேர்க்குறேன் நான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு அப்படியே இருக்கட்டும். ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு முட்டை அதில் ஊற்றி விட போகிறோம், உடச்சி. இங்கே பாருங்க, ஒரு முட்டை இதில் உடச்சி விட்டுருவோம், ஊற்றி விட்டுருவோம் உடச்சி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி முட்டை உடச்சி ஊற்றி கருவாட்டு குழம்புல சாப்பிட்றது. மூடி வச்சுருவோம், வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு முட்டையெல்லாம் சூப்பராக. இங்கே பாருங்க, அவ்வளோதான். கொஞ்சம் குழம்பு அது மேலே ஊற்றி விட்டுருவோம். நல்லா கருவாட்டு குழம்பு ரெடி. நான் ஒரு முட்டை ஊற்றிருக்கேன்னா நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். அதனால எனக்கு முட்டை உடச்சி ஊற்றி கருவாட்டு குழம்பு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு மட்டும் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒரு நிமிஷம் இருக்கட்டும் அடுப்பில் அப்படியே. அதில் கொஞ்சமாக மல்லி இலை போட்டு விட்ருவோம், சும்மா ரெண்டு மூணு வாசத்துக்கு. இப்போ கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். நீங்களும் இதேமாரி கருவாட்டு குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றதோட நாளைக்கு சாப்பிட்றது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.